படத்துக்காக ஒன்லைன்லாம் போடுவோம். ஆனால் ஷூட் பண்ணும்போது அந்த ஒன்லைனில் நம்ம எடுக்க மாட்டோம். எங்கேயோ ஏதோ சீன் மாற்றி மாற்றி எடுப்போம். அப்படி என்னுடைய ஒன்லைன் எல்லாம் மாறிடுச்சு. நானே வந்து இந்த விழாவை தள்ளி நின்று வேடிக்கை பார்க்குறா வேடிக்கை பார்க்க ஆரம்பிச்சேன். ஒரு கவிஞனுடைய மனம் கூட அப்படிதான். இந்த வாழ்க்கையில் என்ன நிகழ்ந்தாலும் தன்னை தள்ளி நின்று வேடிக்கை பார்க்குற மனமாக இருக்கும். அது இருக்கிற வரைக்கும் நம்மளுக்கு எந்த துன்பமும் கிடையாது. எது நிகழ்ந்தாலும் அப்படிதான். மலையிலிருந்து உருண்டு வந்தாலும் ஜெயபாஸ்கரன் கடைசியாக சொல்றது, என்னுடைய இரண்டு கண்ணாடிகள் அந்த மலையை இப்போதும் பார்த்து கொண்டிருக்கும், கழட்டி விட்ட என் இரண்டு செருப்புகள் இப்போதும் அவங்க எங்கோ பாதங்கள் நடந்து கொண்டிருக்கும்னு வார்த்தை சொல்றாரு. எவ்வளவு பெரிய சோகம் வந்தாலும் கவிதை மனம் இருக்கிறவனுக்கு அது சோகமே கிடையாது. அதான் ஐயா வந்து ஜூனியர் விகடனில் கவிதை பற்றி ஜூனியர் போஸ்ட் அதில் எழுதும்போது எழுதின ஒரு கவிதை, கிண்ணத்தில் அரிசிதான் இல்லையே, கொஞ்சம் பூக்களையாவது நிரப்பி வைப்போம். இது ஒரு ஜாப்பனீஸ் கவிதை. வீடு எரிந்து விட்டது, அதனால் என்ன, நட்சத்திரங்களை இன்னும் நன்றாக பார்க்கலாம். இப்படி எது நிகழ்ந்தாலும் அது கவிதையாகவும் அதை ஒரு அப்படி பார்க்கக்கூடியவன் தான் கவிஞன். ஏதாவது புதுசாக ஏதாவது இந்த மேடையில் கவிதை சொல்லணுமேன்னு சொல்லிட்டு தாகூருடைய ஸ்டே பேர்ட்ஸ் அந்த கவிதைகளை எடுத்து காலையில் படித்தேன். அதில் ஒரு கவிதை, வானத்தில் பறவைகள் இல்லையெனில் வானமே எவ்வளவு வெறுமையாக இருந்திருக்கும். இந்த கவிதை படித்த உடனே இன்னைக்கு தான் படிக்கிறேன், ஆனால் இதை ஒத்த ஒரு கவிதை ஓரளவு ஒத்துப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் மெடிடேஷனுக்காக எங்கள் ஆசிரமம் போனப்போ அங்கே தங்கியிருந்த அந்த விண்டோ ஓப்பன் பண்ணும்போது வானம் அப்படி இருக்கு. அது வரைக்கும் வானம்னு கண்ணுக்கு தெரியாத எனக்கு நிரூபிச்சது எதுன்னா, ஒரு பறவை இப்படி பறந்துச்சு. அப்பதான் அது வானம்னே நான் உணர வச்சது அந்த பறவை தான். ஒரு கவிதை, அந்த கவிதை வந்து இந்த தொகுப்புல இருக்கு. தன் இருப்பை அறிய ஒரு பறவையின் சிறையெடுப்புக்காக காத்திருக்கிறது வானம். எனக்கு பெரிய ஆச்சரியம், பெரிய சந்தோஷம். ஒவ்வொரு முறையும் சந்தேகம் இருக்கும், நம்ம கவிஞர் தானா? நாலு மணிக்கு மூணு மணிக்கு உங்களெல்லாம் எழுப்பதுக்கு காரணம் யாராவது சொல்ல மாட்டாங்களா நீ கவிஞர் தாயான்னு சொல்லி. அதுக்காக தான் அந்த மனசு வந்து தேடிக்கிட்டே இருக்கு. நான் இங்கே எதுவுமே பேச போறதில்ல, நன்றி மட்டும் சொல்ல போறேன். அந்த நன்றி சொல்றதுக்கு யாரையும் விட்டுறக்கூடாதுங்கிற ஒரு ஒன்லைன் போட்டிருக்கேன்.
எப்பயுமே நாங்கள் டப்பிங்கில் வராதவங்க வாய்ஸ் கூட இருக்கும், அதுதான் முதல்ல எழுதி வைக்கணும், விட்டுருவோம். அது வந்து என்னன்னா அந்த அவங்களுடைய வாய்ஸ் அங்கே இருக்கும், ஆனால் ஆர்டிஸ்ட் அவங்க இருக்க மாட்டாங்க. இப்போ கௌதம் மேனன்ல படங்களை பார்த்துருப்பீங்க, அவர் வந்து வாய்ஸ் த்ரோ கொடுக்கும்போது அவ்வளோ அற்புதமாக இருக்கும். அந்த மாதிரி யாருடைய வாய்ஸ் இருக்கான்னு தான் ஃபஸ்ட்டு நோட் பண்ணுவேன் நான். அப்படி இந்த மேடையில் இல்லாத நான் முப்பத்தி ரெண்டு கவிதைகளை தான் எழுதினேன். கௌதம் மேனன் சொன்னார் இன்னும் ரெண்டு கவிதைகள் இருந்திருக்கலான்னு. ஆனால் இதில் அறுபத்தி நாலு கவிதைகள் இருக்கிறதா நான் ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா தமிழ் பித்தனுடைய ஒவ்வொரு ஓவியமும் ஒரு கவிதை மாதிரி எனக்கு தெரியும். தமிழ் பித்தன் இந்த நூல் வந்ததுக்கு பிறகு ஆல்ரெடி நீங்கள் நிறைய தொகுப்புகளுக்கெல்லாம் வ எழுதி வரைஞ்சிருக்கீங்க. ஸ்ரீதர்லாம் அங்கே வந்திருக்காங்க. கண்டிப்பாக மிகப்பெரிய ஓவியர்கள், கலைஞர்கள் எல்லாமே யார் இவர் அப்படின்னு சொல்லி உங்களை தேடுவாங்க. ரொம்ப நன்றி தமிழ் பித்தன். கலாபிரியா, கலாபிரியா அவர்கள் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். கலட்டி வைத்த மின் கழட்டி வைத்த கண்ணாடியில், கழட்டி வைத்த மூக்கு கண்ணாடியில் இரண்டு மின்விசிறிகள், கழட்டி வைத்த மூக்கு கண்ணாடியில் இரண்டு மின்விசிறிகள், விஷுவலாக இருக்கும். நாமுத்துக்குமார் வந்து சொல்லிக்கிட்டே இருப்பார் கலாபிரியாவை பற்றி. மிக அற்புதமான ஒரு கவிஞர். அவர் வந்து இந்த தொகுப்புக்கு ஒரு அணிந்துரை எழுதியிருக்காங்க. அவங்களுக்கு என்னுடைய நன்றி. ஸ்ரீதர் சார், ஆர்கே ஸ்ரீதர், அந்த முதல் தொகுப்பு வந்து மிக அற்புதமான ஒரு தொகுப்பாக கொண்டு வர்றதுக்கு காரணம் என்னை வரைய வச்சது அவர் தான். எனக்கு வரையெல்லாம் தெரியுமா எனக்கு தெரியவே தெரியாது. அவர் தான் முதல் முறையாக டிஜிட்டல் நீங்கள் வரையுங்கன்னு சொல்லி வரைய சொன்னார். இந்த விழாவில் அவர் வந்து நான் ஒரு ஓவியம் பரிசு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த ஓவியத்தை டிஜிட்டல் பெயிண்டிங்கை அவர் வந்து வாட்டர் கலர் பெயிண்டிங்கை வந்து எங்களுக்காக வரைஞ்சி கொடுத்துருக்காரு அண்ணன். கூடிய விரைவில் எங்களுக்காக இன்னொரு காரியமும் பண்ணணும். கௌதம் சார் வீட்டுக்கு ஆப்போசிட் இருக்கிற அந்த வீட்டை எங்களுக்காக நீங்கள் கொடுத்துடணும். அங்கே இந்த மாதிரி ஓவியத்தை மாட்டி வைக்கிறது அங்கதான் மாட்டலாம்னு முடிவு பண்ணியிருக்கு. அக்ஷயா, எனக்கு முதல் படம் பண்ணும்போது அவ்வளோ பதட்டம், அவ்வளோ பயம் இருக்கும். இந்த மேடை வந்து எனக்கு நேற்றுலேருந்து நினச்சிட்டே இருக்கேன். காலையில் முதல் மெசேஜ் அந்த பொண்ணுக்கு தான் போட்டேன். ஞானம்னு சொல்லிட்டு என் ஸ்கூலில் படித்த பையன், என்னுடைய கிளாஸ்மேட்டு, அவர் வந்து கூப்பிட்டு வந்தாங்க. உங்கள் கவிதைகளை பற்றி அவங்க வந்து ஸ்பாட் ஸ்பாட்டிஃபைல போட்டிருக்காங்க, நீ கேட்டு பாருங்கன்னு. வாய்ஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அவங்க வந்து நான் வந்து தமிழ் தாய் வாழ்த்து பாடுவேன்னு சொன்னோன்னே அவங்களையே இது கூப்பிடக்கூடாதுன்னு சொல்லி புதுசாக ஒருத்தங்களை அறிமுகப்படுத்துவேன்னு கூப்பிட்டோம். ரொம்ப அழகாக பண்ணாங்க. அந்த அக்ஷயாவுக்கு என்னுடைய நன்றி. கால்டுவெல் ஐயா, நான் வெறும் வார்த்தையில சொல்லலை. அவங்க வீட்டுக்கு போனீங்களான்னு ஐயா கேட்டப்போ நான் அவர் வீட்டுக்கு போகல, ஆனா அவர் எங்க அனுப்பி வச்சாரோ எல்லா வீடும் அவர் வீடாவே மாத்திட்டாருன்னு. ஒரு பைசா என்னை எடுக்க விடல சார். நம்ப மாட்டீங்க, அங்க என்னை பார்த்துக்கிற பசங்களுக்கு இங்க இருந்து அமௌண்ட் அனுப்பி எல்லா செலவழிப்புகள், செலவழிப்பை விடுங்க, நம்ம மேல இருக்கிற அக்கறை, அந்த அன்பு, எவ்வளவு பெரிய பேரன்போட நம்ம மேல வந்து அப்படி இருந்தாங்க அங்க. ஆஹ் முதல் முறை தான் நான் போய் நிறைய தடவை அறிவுமதி என்ன மூலமா உங்க மூலமா நிறைய கேட்டேன். அவங்க வந்து இந்த எவ்வளவு அவங்க அப்பா மிகப்பெரிய ஸ்காலர், கலைஞர் வந்து அதுக்கு வந்து அணிந்துரை எழுதியிருக்காங்க. அந்த தொகுப்பு அவங்களுடைய அந்த மிக மிக முக்கியமான ஆய்வு நூல் அது. அதுக்கு அவங்க இந்த விழாவில் அமெரிக்காவிலையும் கலந்துக்கிட்டு, நான் இங்கே அமெரிக்காவில் இருக்கேனா சென்னையில் இருக்கேனா அப்படிங்கிற வித்தியாசமே இல்லாமல் அதுக்கு சாட்சியா ரெண்டு இடத்துலையும் வந்து டேலையும் இருந்து நைட்லேயும் இருந்து ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி. இங்கே முதல் இன்னொரு புதுசாக எங்களோட கனெக்ட் ஆயிருக்காங்க. ரன் படத்தை ரீ ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஜெகதாம்பா மூவிஸ்ன்னு சொல்லி புதுசாக ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. பாலாஜி சார்னு சொல்லி மிக அற்புதமான படங்கள் கூடிய சீக்கிரம் பண்ணுவார். எனக்கு மட்டும் இல்லை, என்னுடைய நண்பர் கௌதம் மேனன் கூட நீங்கள் பண்ணணும். மிக சிறந்த, என்னை விட மிக சிறந்த இயக்குநராக கூட நீங்கள் பயணிக்கணும். எங்களோட எல்லாரும் நீங்கள் பயணிக்கணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி. ஜின்னா படைப்பு குழுமத்துல வந்து நான் கூப்பிட்டு சொன்னேன், இந்த மாதிரி அடிக்கடி வேடியப்பன் தான் நம்ம தொகுப்பெல்லாம் போடுவார், முதல் முறையாக ஒரு தொகுப்பு வெளியிட போகிறோம்னு சொன்ன உடனே அந்த சிக்னேச்சர் ஆன் வாட்டர் புக்கை காட்டினது தான். அண்ணே இதே பேப்பரை கொண்டு வரண்ணே, அது என்ன செலவானாலும் பார்த்துக்கலாண்ணே அப்படின்னு சொல்லிட்டு இதில் லாப நோக்கத்தெல்லாம் அவர் கண்டிப்பாக பண்ணல. நானூற்றம்பது தொண்ணூற்றொம்பது ரூபாய்க்கு இந்த புக்கு கொடுக்கவே முடியாது. இருந்தாலும் இதை எடுத்து செஞ்ச ஜின்னாவுக்கு இன்னும் நிறைய நம்ம பயணிப்போம். ஜின்னா, நீங்கள் சிறையிலேருந்து வர முக்கியமானவர்கள் எல்லாம் இன்னுமே லைஃப்பில் அவ மிக முக்கியமானவர்களாக மாற்றக்கூடிய அளவுக்கு அங்கே வந்து புஸ்தகங்களை கொண்டு போக போகிறீங்க. மிக அற்புதம், அற்புதம். நன்றி ஜின்னா. பிருந்தா சாரதி வந்து கௌதம் மேனன் டைலாக்லாம் சொல்லி என்ன இவ்வளவு அற்புதமான ஒரு சமீபத்தில் ஒரு எங்கேயோ விழாவில் பேசின ஒரு இந்த புக்கில் அவருடைய அணிந்துரை, அவருடைய இந்த அணிந்துரை வர்றதுக்கான நாங்கள் எதிர்ப்ப யூஎஸ்ல ரிலீஸ் பண்ணதுல கிடையாது சார். இங்கே வந்ததுக்கு பிறகு இவர் ஒன்று அனுப்பி வச்சாரு. இந்த அணிந்துரையை படிச்ச உடனே எனக்கு நைட்டு வந்து அப்படி ஆயிடுச்சு, என்ன இப்படி ஒரு அணிந்துரை எழுதியிருக்காரு, இங்கே பேசுனதை தான் வந்து அவர் வந்து தொகுத்து அனுப்பியிருக்காரு, என்ன என்னென்ன பண்ணலான்னு கேட்டார் ஜின்னா. நான் சொன்னேன், முப்பத்தி ரெண்டு கவிதை இருக்கிற ஒரு குறையாவே எனக்கு தோணுச்சு. இந்த புக்கு வாங்கினா மற்ற ரெண்டு புக்கு வாங்க தேவையில்லை. அவ்வளோ அழகா மற்ற கவிதைகளை வேற அற்புதமா சொல்லியிருக்காரு பிருந்தா. ஆஹ் வந்து கண்டிப்பா இதை வந்து இதில் வச்சிடலாம் சொல்லிட்டு பின்னாடி அதை வச்சோம். பிருந்தா பத்தி சொல்றதுக்கு என்ன, என் கூட வந்து எனக்கு படத்துக்கு மட்டும் டைலாக் எழுதுறதில்லை, இது ஆல்ரெடி ஒரு விழாவில் சொல்லியிருக்கேன். நான் சோர்வாக்கும் போது, சின்னதாக பயம் வரும்போது, வாழ்க்கை பற்றி அதை யோசிக்கும் போது, எல்லா சூழ்நிலையும் வாழ்க்கைக்கான டைலாக்கையும் எனக்காக எழுதுவார்.
முதல் படம் எடுக்க போறதுக்கு அவ்வளவு பயந்து நாளைக்கு நடுங்கிட்டு இருக்கப்போ தூக்கமே வராம புரண்டு புரண்டு படுத்தப்ப அவர் சொன்னாரு, அவ்வளவு பெரிய தாஜ்மஹால் கூட ஒரு செங்கல்ல தொடங்கினதுதான், ஷார்ட் பை ஷார்ட்டாக எடுக்க போறோம், பயப்படாத, நம்ம எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி நம்பிக்கை கொடுப்பாரு. அது இன்னைக்கு வரைக்கும் எல்லா சூழ்நிலையும் என் கூட பயணிக்கிற பிருந்தா சாரதிக்கு நன்றி. சிவகுமார் சார் இப்ப எனக்கு பின்னாடி தானே கரெக்டா இருக்காரு. அப்படிதான் எல்லாத்துலேயும் இப்போ சமீபத்துல பின்னாடி அப்படி இருக்கார். ஏதோ ப்ரொடக்ஷன் வந்து பார்க்கும்போது ஒரு சில ப்ரொடியூசர்ஸ்ல வந்து நாங்கள் வந்து லிஸ்ட் கொடுப்போம், கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லுவோம் புதுசு புதுசாக. அப்போ கூட அவங்க கூட சின்னதாக அவ்வளோ பெரிய படங்களுக்கு கூட பயப்படுவாங்க, என்ன திடீர் திடீர்னு ஒன்று சொல்றீங்கன்னு. ஆனால் சார் அபிராமிக்கு வந்து ஃப்ளைட் டிக்கெட் போடணும் சார், போட்டுடலாம். சரண் சார் பாம்பேலேருந்து வர்றாங்க சார், அவருக்கு டிக்கெட் போடணும் சார், போட்டுடலாம். ரூம் இவங்களுக்கு ரூம் சொல்லணும் சார். இது என்னது, இது கவிதை விழா தானே, இதை வந்து எங்கே நடத்தணும்? சாதாரண இடத்துல நடத்தக்கூடாது சார், மியூசிக் அகாடமியில் வைக்கணும். வருஷம் வருஷம் கைக்கு போட்டி நடத்துகிறோமா? என் படத்தை பற்றி ஒரு ஷார்ட் ஒரு சீன் பற்றி பேசுனதே கிடையாதுங்க. அவர் வந்து மிக அற்புதமான ஒரு மனிதர், மிக ரசனை தாங்க இந்த உலகம், வேற என்ன இருக்கு, அந்த அந்த ரசனை தான். அவர் வந்து பெண்களை மதிக்கிறது பற்றி சொன்னா நம்ப மாட்டீங்க. ஏதோ ஒரு வகையில சின்ன சின்ன கமெண்ட் ஏதோ சம்திங் ஏதோ சாப்பிடும்போது செய்யும்போது இது முடிச்சுட்டு எங்கேயாவது சாப்பிட போகலாம், அங்கே ஏதாவது பேசும்போது பெண்களை பத்தி ஒரு சொல்லு தப்பா சொன்னா கூட அவர் காது கேட்காது, திரும்பிப்பாரு, வேற பக்கம் எங்கேயோ பார்த்துட்டு இருப்பார். அப்படி பெண்களை மதிக்கிற கௌதமேனன் படங்கள்ல கூட பெண்களை மதிக்கிற விஷயம் இருக்கும். அந்த மாதிரி கௌதமேனன் படத்துல மதிச்சு எழுதுற அந்த பெண்கள் மாதிரியே தான் இவர் வாழ்க்கையில எல்லாரையும் பார்ப்பாரு. மிக அற்புதமான மனிதர், எங்களோட இப்ப பயணிச்சிட்டு இருக்காரு, அவருக்கு என்னுடைய நன்றி. ஜெயபாஸ்கரன் இப்பதான் சொன்னேன் இல்லையா, தனியா சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை, என்னுடைய சகோதரர் மாதிரி. என்னுடைய கவிதைகளை எல்லா மேடை தோறும் அவ்வளோ அற்புதமா என்னை விட அழகா சொல்வார். எனக்கு ஒரு அஞ்சு வரைக்குள்ள பத்து வரைக்குள்ள கவிதை தோணும். ஒரு நாலு மணிக்கும் அஞ்சு மணிக்கும் ஃபோன் பண்ணி கவியே, அவர் என்ன கவியன்னு கூப்பிடுவார். ஆஹ் சொல்லுவாரு, இதை நான் உங்களுக்கு வேற மாதிரி சொல்லி காட்டுறேன்னு சொல்லிட்டு மூணு வரிக்குள்ள சொல்லி காட்டுவாரு. அவ்வளோ அற்புதமா இருக்கும். அவர் கைக்கு எழுத தெரியாதுன்னு சொல்றாரு. ஆமா, மிக அற்புதமான ஒரு கவிஞர். சமீபத்தில் அவருடைய மகள் இருந்த வீடு வந்து அற்புதமான ஒரு போயம், அது வந்து உலகம் மொத்தமும் போயிட்டு இருக்கு இப்போ. அவ்வளோ பெரிய கவிஞர். சென்னை வந்த பிறந்து தெரியும். எங்க பதினெட்டு சாரதாம்பாள் தெரு அந்த தெருவில் ஒரு மரத்தடியில நின்று ஒரு கவிதை குறைந்தபட்சம் பதினாலு நிமிஷம் வரும்னு நினைக்கிறேன். அந்த கவிதை மரம் பத்தியான ஒரு கவிதை, ஆலமரம் பற்றிய கவிதை. அந்த கவிதை தான் முதல் முதல்ல அவர்கிட்ட நான் கேட்டு, ஐயோ என்னடா இப்படி ஒரு கவிதை சொல்றாருன்னு சொல்லிட்டு நான் மிரண்ட ஒரு கவிஞர். இன்னைக்கு வரைக்கும் அவர் வந்து அப்படிதான் எழுதிட்டு இருக்காரு. அவருக்கு என்னுடைய என்னுடைய மேடை தோறும் எல்லா மேடையிலும் இருப்பாரு. அவருக்கு நன்றி.
புதுசாக சேர்ந்த இயக்குனர் எங்கள் பட்டியலில் எல்லாரும் அவ்வளவு புலிக்குட்டின்னு கூப்பிட்டாங்க. நூறு சதவீதம் சதவீத கணக்கெல்லாம் வேணான்னு சொன்னாலும் சரி, எங்களுக்கு நூறு சதவீதம் மனசுக்கு பிடிச்ச எங்களுக்கு வந்து பெரிய ரசிகர் கூட்டமே இருக்கு. இந்த அக்ஷயா அந்த பொண்ணு வந்து பேச வந்தப்ப அவங்க என்ன சொன்னாங்க, பர்வீன் வர்றாங்களா, ஐயோ அவங்க எனக்கு குரு மாதிரினாங்க. உங்களுக்காக அவங்க எழுதி வச்சதை நீங்க கேட்கல, அவ்வளோ அற்புதமா அவங்க எழுதி வச்சிருந்தாங்க. அப்படி நான் வந்து அவங்க மேல மிகப்பெரிய பேரன்பு உண்டு. ஒரு விழாவில் ரெண்டு பேரும் சண்டை போட்டுருக்கோம். போயிட்டு மிருதாத்தின் புத்தகத்துல வந்து மொழிகளுக்கெல்லாம் வார்த்தைகளுக்கெல்லாம் அர்த்தமே இல்லைன்னு ஒரு பகுதியை நான் வந்து கிளிக் பண்ணி அனுப்பி வச்சிருந்தேன். அதுக்கப்புறம் நேரடியாக வார்த்தைகளுக்கெல்லாம் இனிமே அர்த்தம்லாம் தேவையில்லை, எங்களோட தொடர்ந்து பயணிப்பாங்க. மிகப்பெரிய மேடைகளில் மிகப்பெரிய இடங்கள்ல ஹைக்கூ அப்துல் ரஹ்மான் ஐயா பேரில் நாங்கள் நடத்துகிற கவிதைகளை அவ்வளவு எளிமையாக கொண்டு சேர்க்குறாங்க. வந்து மிக அற்புதமாக அது பெருசாக ரீச் ஆகுது. அதுக்கே நான் வந்து மிகப்பெரிய நன்றி சொல்லணும். கௌதம் வாசுதேவ மேனன், நாங்கள் சமீபத்தில் வந்து என்னன்னா என்ன சொல்றது, அவர் அபிராமி பக்கத்தில் உட்காந்துக்கு சந்தோஷப்பட்டார், நான் கௌதம் மேனன் பக்கத்தில் உட்கார்ந்தா சந்தோஷப்பட்டேன். என்னுடைய கண்களை பற்றி சொன்னீங்கல்ல, அவர் கண்ணை பாருங்க. என்னோடு வா வீடு வரைக்கும் என் வீட்டை பார் என்னை பிடிக்கும். இப்படி ஒரு வரியை எழுத வச்சு அதை படத்துல ஓகே பண்றதுக்கு என்ன ஒரு கவிதையான ஒரு மனசு வேணும். அவர் விண்ணை தாண்டி வருவாயா, காக்க காக்க, இந்த படங்கள்லாம் எனக்கு வந்து சே இப்படியெல்லாம் நம்மளால எடு எடுக்க முடியலையே, என்ன ஸ்டைலா இருக்காரு. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒரு ஸ்டைலா ஒரு இயக்குனர் வந்து இந்த இளைஞர்கள் மத்தியில இருப்பாங்க. அப்போ ஏசி திருலோக் சந்தர், அதுக்கப்புறம் ஸ்ரீதர் சார், அதுக்கப்புறம் மணி சார். எனக்கும் மணி சார் தான், அவருக்கும் மணிரத்னம் தான், ரெண்டு பேருக்குமே ஆதாரம் அவர் தான். எனக்கு கொஞ்சம் பாக்யராஜ் சார் கொஞ்சம் இந்த பக்கம் கொஞ்சம் நாற்பது பர்சன்ட் இருப்பார், அவருக்கு முழுமையா மணி சார் தான் அவருக்கு இருப்பார். மிக அற்புதமான இப்போ நண்பர். நம்ம படத்தெல்லாம் ரிலீஸ் பண்றதுக்கெல்லாம் நம்ம யாருமே தேட வேண்டாம் சார். நம்ம கண் உங்க அப்படியே பாருங்க, முன்னாடி ஒரு பக்கம் பாலாஜி இருக்காரா, இன்னொரு பக்கம் அதே ஒயிட் செட்ல ஒரு படம் இல்ல லட்சம் படம் ரிலீஸ் பண்றதுக்கு ஒருத்தர் இருக்காரு. அவர் வந்து டேலையும் நைட்லயும் நம்மளை விட எப்பயும் இருப்பாரு, டே நைட் இருப்பாரு, அமெரிக்காலையும் இருப்பாரு, இந்தியாவிலையும் இருப்பாரு. அவங்க போதும் சார், நம்ம மிக சரியான விஷயங்களை சிந்திச்சா போதும், அவங்க வந்து செயல்படுத்திடுவாங்க. அதுக்கான எல்லா தகுதியும் உள்ளவங்க. நாளை மறுநாள் அவரை நம்ம சந்திக்கிறோம், தூக்குறோம் உங்க படம் மாதிரியே. ஆமா, ஆஹ் கௌதம் எனக்கு அவ்வளவு பிடிக்கும். எனக்கு எவ்வளவு பிடிக்கும்னு சொல்றது வெக்கமா இருக்குது இதுக்கப்புறம். அபிராமி ஒரு அணிந்துரை கேட்டாங்கப்பா. அபிரா ஒரு அணிந்துரை இல்லை, சம்திங் கையெழுத்து போட்டு கொடுக்கறதுக்கு ஒரு வார்த்தை எழுதி கொடுங்கன்னாங்க. அபிராமி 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 மூணு தடவை எழுதி கையெழுத்து போட்டு கொடுத்துட்டேன்.
அதுக்கு மேல அபிராமியை பத்தி சொல்றதுக்கு என்ன இருக்கு? பேரழகு. இங்க எங்க டைலாக்கு சங்க சார் எல்லாம் டிஸ்கஷனுக்கு போவார், எங்களோடய இருப்பார். அவர் தான் அந்த வார்த்தை எழுதியிருந்தார். கவிதைகளை எழுத வைக்கிற அந்த வார்த்தை வந்து சொன்னது அவர் தான், அரவிந்தன். நன்றி அரவிந்த் சார். ஞானசம்பந்த ஐயா, ஒரு விழாவை எவ்வளவு அழகா எவ்வளவு அற்புதமா எடுத்துட்டு போனாங்க. நீங்க இல்லாட்டினா ஒரு கவிதை விழா இவ்வளவு எங்களோட எப்பயுமே நீங்க வந்து இவங்க என்னுடைய டிராவல்ல எல்லாம் பாத்தீங்கன்னா யாரை கேட்டு போவோம், இளையராஜா பாட்டு கேட்போம். கொஞ்சம் சின்ன கேப்பு விட்டா ஐயாவுடைய உரை தான் கேட்பேன். மிக அற்புதமா இருக்கும். அதுவும் ஒரு இடத்துல பேச போறப்போ சேர் கொண்டு வந்து ரொம்ப லேட்டா தேடி தேடி ஒரு சேரை கொண்டு வந்து போட்டாங்க. பேசிட்டு இருக்கும்போது நடுவால கேட்டு வந்தாங்க. என்னன்னு கேட்டா அது வந்து யாராவது இறந்தா அந்த சேர்ல தான் உட்கார வைப்பாங்க அந்த ஊர்ல. கண்டென்ட் பிடிக்கிறாரு பாருங்க, என்ன மாதிரி அழகா அது அந்த மாடுலேஷனு அந்த வந்து கமல் சாருக்கு ரொம்ப பிடிக்கும். எங்களுடைய உத்தம வில்லன் விழாவில எல்லாம் ரொம்ப முக்கியமான பங்குல இருந்தாங்க. கமல் சாரோட மீட்டிங் ஒன்று அரேஞ்ச் பண்ணி கொடுங்க சார், அது உங்களால தான் முடியும். சிரிச்சுக்கிட்டே மெதுவாக சொல்லிருங்க சார், லிங்குசாமி பெருமையா உங்களை பத்தி எல்லா நேரம் பேசிட்டு இருக்காரு, நீங்க தான் சொல்லணும், அது உண்மைதானே? அது மட்டும் நடக்காதா? ரொம்ப Charan sir, Ezhil sir, Charan sir வந்து அந்த கவிதை வந்து முதல் பரிசுக்கான கவிதை. ஆனா நாங்க சரண் சாருக்காக முதல் பரிசு வச்சுட்டாங்களோ யாரும் நினைச்சிருவாங்கிறதுக்காகவே நாங்க வந்து ரெண்டாவது பரிசு கொடுத்தோம். Thank you Gautham. உங்க மனசு இங்க தான் இருக்கும், எனக்கு தெரியும். பர்வீனுக்கும் அப்படிதான். எழில் சார், ரேகா, இங்க பார்வதி. அது இல்லாம இது ரொம்ப ஆர்வமா நான் எந்த விழாவுக்கும் கூப்பிட்டதே இல்லை. என்னுடைய மகள், என் மனைவி எல்லாம் வந்திருக்காங்க. அமுத பாரதி ஐயா வந்திருக்காங்க. நிறைய ஆளுமைகள், சந்தோஷ் ஓவியர் வந்திருக்காரு, ஸ்ரீதர் சார், நிறைய இருக்காங்க. எல்லாருக்கும் நன்றி. யாரையா விட்டுருந்தேன்னா சாரி. இதை விட ஒரு விழாவை இவ்வளவு சந்தோஷமா நான் வந்து ரொம்ப அமைதியா, நான் எந்த ப்ரிப்பரேஷனும் இல்லை, அமைதியாக உட்காந்து வாட்ச் பண்ணியிருந்தேன் மொத்தமா. எல்லாருக்கும் என்னுடைய நன்றி, நன்றி.